Thoodhargalin Paalaiyam. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு பெண் சொல்கிறாள், நான் சிறியவளாக இருந்தபோது எல்லா இடங்களிலும் பக்கத்து வீடுகளிலும் சுதந்திரமாக சுற்றித் திரிவேன். ஆனால் இப்போது என் குழந்தைகளோ வீட்டின் பின்புற தோட்டத்திலேயே இருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் வெளியே பல்வேறு ஆபத்தான சூழ்நிலைகள், பைத்தியகரமான மனிதர்கள் இருப்பதாக நான் உணர்கிறேன். சகோதரி நான்சி சொல்கிறார்கள், நாம் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுத்து குழந்தைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் எப்போதும் பயத்தில் வாழ வேண்டிய அவசியமில்லை. சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. பாளையம் இறங்குதல் என்ற வார்த்தை எனக்கு எலிசாவின் கதையை நினைவூட்டுகிறது. சிரியா நாட்டின் படைகள் அவரை பிடிக்க வந்தன. ஆனால் அவர் பயப்படவில்லை. ஏன் தெரியுமா? கடவுள் எலிசாவுக்கு ஆன்மீக உண்மையை பார்ப்பதற்கான கண்களை திறந்தார். அவரை சுற்றியிருந்த மலைகள் தேவதூதர் படைகளால் நிரம்பியிருந்தன. இன்று குழந்தைகள் எதிர்கொள்ளும் ஆபத்துகள் உண்மையானவை. அதுபோலவே அந்த எதிரி படையும் உண்மையாயிருந்தது. ஆனால் நம்மை சுற்றி காணாத தூதர் படைகள் இருப்பதை அறிந்தால் நாம் அமைதியாக வாழலாம். தீமை அவர்களை அடையக்கூடும் ஒரே வழி கடவுள் அனுமதித்தால் மட்டுமே. அவர்களை பாதுகாப்பது குறித்து செய்வதற்கான சிறந்த வழி நாம் ஜெபிப்பதே. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, எங்கள் குடும்பத்தையும் குழந்தைகளையும் உமது வல்லமையான கரங்களில் பாதுகாத்தருளும். எங்களை சுற்றி உமது தூதர்களின் பாளையம் இருப்பதற்காக நன்றி. எல்லா தீமையிலிருந்தும் எங்களை காத்துக்கொள்ளும். பயமில்லாமல் உம்மில் முழுமையான நம்பிக்கை வைத்து வாழும் கிருபையை எங்களுக்கு தாரும். எங்கள் குழந்தைகள் செல்லும் இடத்தில் உமது பாதுகாவல் இருப்பதாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் 4 April 2024 Nancy Demas Wolgemuth அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.